ஹலோ நண்பர்களா, இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். டைல்ஸ்னால் இது நைஸ் டைல்ஸ் இல்லை, நைஸாக இருக்கிற டைல்ஸ் இல்லை. இந்த டைல்ஸில் வந்து பட்டன் பட்டனாக இருக்கும், அதாவது பட்டன் பட்டனாக இருக்கும். இது வந்து சொர சொரப்பாக இருக்கும். இது வந்து 20 வருஷமாகவே க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்துருக்குறாங்க. அதாவது மாப்போட்டு துடைக்கல, எல்லாம் என்னென்னா அழுக்கேறி போய் நாங்கள் வந்து பெயிண்ட் அடித்தோம். பெயிண்ட் அடித்து முடிச்சுட்டு பெயிண்டெல்லாம் சிந்தி இருக்கிறனால இந்த பெயிண்டெல்லாம் எடுத்து விட்டு இந்த டைல்ஸையும் தொடச்சி விட்ருங்க இன்ஜினியர் சொன்னாப்படி, அதனால் எடுத்து விட்டுட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், பழைய டைல்ஸுக்கும் இப்போ நாங்கள் துடைச்ச டைல்ஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். நாங்கள் பழைய டைல்ஸு, இது புது டைல்ஸு, அதாவது துடைச்ச டைல்ஸு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா டைல்ஸு? அதை பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நாங்கள் பெயிண்ட் எடுக்க வந்தோம், அப்படியே டைல்ஸு சுத்தம் பண்ணி கொடுங்கன்னாங்க. நாங்கள் டைல்ஸையும் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டோம். பழசுக்கும் புதுசுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதாவது துடைச்சதுக்கும் துடைக்காமல் இருக்கிற டைல்ஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க, ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். டேய் மூஞ்ச காட்டுறா.